வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி 31/8/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:40 வரை பூசம், பிறகு ஆயில்யம். இன்றைய திதி திரையோதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சனி பிரதோஷம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் சுகஸ்தானாதிபதியாகி சுகஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சனி பகவான் லாபஸ்தானாதிபதியாகி 11வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழிலாளர்களோட ஒற்றுமை இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். அதுலயும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு பெரிய அளவு லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. கனவுகள் நனவாகும். சிலருக்கு அரசியல்வாதிகளால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வி ஸ்தான அதிபதியான சந்திரன் கல்வி ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்குங்க. மதிப்பெண்கள் அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய மனசுல ஒரு உற்சாகமான நிலை இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ங்கிற மாதிரி உங்களுடைய தேவைகளை சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நிறைவேற்றிக்கிருவீங்க. பணம் பல வழிகள்ல வரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிஞ்சிரும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் இழுபறியா இருக்கிறதுனால மனசுல மன உளைச்சல் அதிகமாக இருக்குங்க. ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கும். சந்திக்க நினைச்ச நபரை சந்திக்க முடியாம போகலாம். பணப்புழக்கத்துக்கு எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்தமா தொழில் செய்யணுங்கிற ஆசை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராவது பெரிய மனிதர்களோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். செல்வ நிலையில எந்த பின்னடைவும் இருக்காது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தைரிய ஸ்தானாதிபதியான சந்திரன் தைரிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. கவலைய கொடுத்த விஷயம் பெரிய அளவு பாதிப்பை எதையும் கொடுக்காம சமாதானத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சகோதரர்களால ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதையுமே யோசிக்காம தைரியமா செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சாதாரண விஷயங்கள் கூட பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அபாரமா இருக்குங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா முடிப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து வெற்றிகளை கொடுக்கும். வழக்குகள் சரியா நடந்து நிம்மதியை கொடுக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. என்னதான் நீங்க யோசிச்சு யோசிச்சு காரியங்களை செஞ்சா கூட சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குங்க. பொறாமைக்காரர்கள் உங்களை குழப்பி விடலாம். கவனத்தோட இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் இனிமையான செய்திகளா இன்னைக்கு இருக்குங்க. வெளிநாட்டு தொடர்பு சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல இருந்து பண உதவியோ பொருள் உதவியோ கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் தனஸ்தானாதிபதியாகி தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட குளறுபடிகள் நீங்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். வேலைக்காக எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அந்த தொழிலுக்கு யார் மூலமாவது இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பேச்சுல ரொம்ப இனிமை இருக்குங்க. யாரையுமே புண்படுத்த நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய நல்ல மனசுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கும். மாணவர்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய சமயோசித புத்தியால அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற நிலையை இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. முன்னால நீங்க யாருக்கோ உதவி செஞ்சது இன்னைக்கு அது உங்களுக்கு திருப்பி கிடைக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நம்ம ரொம்ப கவனமா இருந்தா கூட சில நேரங்களை நம்மளையும் மீறி சில விஷயங்கள் நடக்குங்க. எந்த நேரமும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. காலிடறி காயங்கள் ஏற்படலாம் அல்லது கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். சொத்துக்களாலையும் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் ராசி அதிபதியாகி ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடத்து அதிபதியான சூரியன் இரண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. செய்யும் செயல்களை நேர்த்தியா அழகா செஞ்சு முடிப்பீங்க. கனவு பலிதம் சிலருக்கு இருக்கும். மாணவர்களுக்கு சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வருங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. செய்யற காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திடீர் பணவரவு இருக்கும். வேலை இடத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் கஷ்டத்தோட இருந்தா கூட அந்த கஷ்டங்களை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. யாருடைய உதவியாவது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. அரசியல்ல ஈடுபாடு இருக்கும். அரசியல்வாதிகளால சிலருக்கு அனுகூலம் நடக்கும். எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைக்குங்க. நண்பர்கள் பெருமை அடையும்படியான விஷயங்கள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்தாலும் இரண்டாவது இடத்துல சுக்கிரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராஜயோகத்துக்கு நிகரான பலன்கள் இன்னைக்கு நல்ல நடக்குங்க. வாழ்க்கை துணை மூலமா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களால உதவிகள் இருக்கும். வீட்டுல இருக்க பெண்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. செலவுகள் இருந்தாலும் நல்ல செலவுகளா தாங்க இருக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சனி பகவானோட நேரடி பார்வை ராசியில இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கணும். மாணவர்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சுயநலம் கருதாம செயல்படுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பிள்ளை செல்வத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வாரிசு உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில சங்கடமான சூழல்கள் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கலாங்க. உறவினர்களால குழப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறுங்க. முன்னேற்ற பாதையெல்லாம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. காரிய தடைகள் நீங்கும். உடல்நிலையில உற்சாகமான சூழல் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தொட்டதெல்லாம் லாபமா முடியுங்க. எடுத்த காரியங்கள்ல நல்ல வெற்றி இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். விவசாயத்துல சிலருக்கு ஆர்வம் அதிகமா இருக்குங்க. பெண்களுக்கு கைவினை பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அழகு நிலையம் நடத்துறவங்க அல்லது ஜவுளித்துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல லாபத்தை அடைவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில காசு பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு முதலாளிகளோட ஒத்துழைப்பு நிறையவே இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்குங்க. வேலையிடங்கள்ல உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். பண வரவு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சோமநாதன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம உங்களுடைய வேலைகளை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய வேலைகள்ல நீங்களே கண்ணும் கருத்துமா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. செல்வ நிலையில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல கலகலப்பான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதான்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. அல்லது அதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். பெண்களுக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. வேலையில இருக்கிறவங்க உங்களுடைய திறமையை காட்டி உயர்வடைவீங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்குங்க. உடல் நலத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. டென்ஷன் அதிகமா இருக்குங்க. கோபதாபங்களை வெளிப்படுத்தாம குணமா பேசுறது நல்லது. வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அடகு கடன் நடத்துறவங்களுக்கெல்லாம் வருமானம் அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 3. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிலர் முன்னோர் வழிபாடுகளை செய்வீங்க. முன்னோர் சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகி சமாதானம் ஆவீங்க. தந்தையாரோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. தந்தை வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்களோட உதவிகளும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயருங்க. குடும்பம் விருத்தியாகும். வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். சேவை மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு தான தர்மங்கள்ல ஈடுபாடு இருக்குங்க. உங்க கருத்துக்கள் மற்றவர்களால
ஏற்றுக்கொள்ளப்படும். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேண்டுதல்கள் பலிக்கும். பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. தர்ம சிந்தனையும் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. பொது நலன்ல அக்கறையோட இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் சேரும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கோபங்களை குறைச்சு குணமா நடந்துக்குங்க. பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பெண் பிள்ளைகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. சில காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் வரலாம். அடுத்தவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். பிடிக்காத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது இல்லைங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. நண்பர்கள் கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மூல நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்ச குறைச்சு வேலையில கவனம் செலுத்துறது நல்லதுங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பண வரவு வழக்கம் போல இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எதையோ பறிகொடுத்த மாதிரி இருப்பீங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே தைரியமா செஞ்சு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுக்கள் கிடைக்குங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் கலஸ்திர ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசிய குரு பகவானும் சந்திரனும் பார்க்கிறது சிறப்பு. செவ்வாய் ராசியை பார்க்கிறதுனால மனசுல தைரியம் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான அறிகுறிகள் சிலருக்கு இருக்கும். பெண்களுக்கு மென்சஸ் கோளாறுகள் வரலாம். கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல அக்கறையா இருங்க.
கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால சிலருக்கு செலவுகள் வரலாங்க. அவர்களோட அன்பும் அக்கறையும் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். கணவரோட அன்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. கவலைகள் தீரும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வழக்குகள்ல சாதகமான பலன்கள் இருக்கும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. வேலை இடத்துலயும் சக ஊழியரோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. உங்களுக்கு சரின்னு படுறது அடுத்தவங்களுக்கு தவறாக படலாம். தீர விசாரிச்சு எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அடுத்தவங்களை கலந்து ஆலோசிக்கிறதும் நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பம் குதூகலமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தள்ளு வண்டியில வச்சு வியாபாரம் செய்யறவங்க அல்லது வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களால உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்னதான் நீங்க அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையும் முழு மனசோட செஞ்சாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்குங்க. பெண்களுக்கு உடல் முழுவதும் எண்ணெயை தடவிக்கிட்டு மணல்ல உருண்டாலும் ஒற்ற மண்ணுதாங்க ஒட்டும். நமக்கு எது கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். கவலையை விடுங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவி ஆதரவு எல்லாமே நல்லா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகி உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல பிரயாணம் செய்யும் பொழுது கவனமா இருக்கணுங்க. வேகத்தை குறைச்சு விவேகமா நடந்துக்கிறங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுதும் எச்சரிக்கையா இருக்கணும்.
பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். ஆரோக்கியமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. பிள்ளைகளோட வளர்ச்சி பெருமை அளிப்பதாக இருக்கும். அவங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வீட்டுல திருமண வயதுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். தந்தையாரோட ஆதரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. தந்தை வழி உறவினரால நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கு போறது, சாமி தரிசனம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழ்நிலை இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் நீங்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. பணம் தாராளமாக கிடைக்கும். செய்யற தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நல்ல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கனவுகள் நனவாகும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சிலர் விஐபிக்கள் அல்லது அரசியல்வாதிகளால ஆதரவும் அவங்களுடைய உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.